அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பதிவு நிறைய பேருக்கு பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவை கொஞ்சம் பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ மிகவும் பயன் தரக்கூடிய ஒரு பதிவாக இருக்கக்கூடும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானின் அருளாசியை பெறுவதற்கு நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு கிரகம், நவகிரகத்திலேயே ரொம்ப ஆபத்தானவராக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி கிரகம்தான். மனுஷங்க மட்டும் இல்லாமல் கடவுள்களும் தேவர்களும் எல்லாருமே பார்த்து பயந்து நடுங்கக்கூடிய ஒரு கிரகம் சனி கிரகம்தான். அவரை வந்து நம்ம நீதி கிரகம் அல்லது நீதிமான் அப்படின்னு கூட அழைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருவர் செய்த பாவத்திற்கு ஏற்பதான் அவர் ஒருத்தவங்களுக்கு தண்டனை தருவார். அதனால நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினைகளின் பலனை கருத்தில் கொண்டுதான் அவர் வந்து நமக்கு தண்டனைகளை தருவார். சனியை போல கொடுப்பவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் சூரிய பகவானுக்கும் சாயா தேவிக்கும் மகனாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்தன், நொண்டி, முடவன் அப்படின்னு பல பெயர்கள் இருக்குது. இவரோட கால் வந்து கொஞ்சம் ஊனமானதால் இவர் வந்து பொறுமையாக தான் நகரக்கூடிய தன்மை உடையவர். ஒருத்தவங்களை பிடிச்சாருன்னா ஏழரை ஆண்டு காலம் வந்து அவர் வந்து அவங்க பிடியில, சனி பகவான் பிடியில ஒருத்தவர் வந்து செலவு செய்யணும். அதனால நிறைய சனி தோஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி. அந்த ஏழரை சனியிலே ரெண்டரை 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 வருஷம் வந்து சிரசு, பாத சனி அப்படின்னு நிறைய தோஷங்கள் இருக்குது. இந்த தோஷங்களில் ஒருத்தவர் மிக கொடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இந்த சனி எப்படா நம்மளை விட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுமே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு வேதனைகள் நம்ம வாழ்க்கையில, நம்ம படாத வேதனைகளை ஒருத்தவர் பட்டுட்டு இருக்கிறாருன்னா நிச்சயமாக அவருக்கு சனி தசை தான் நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான நேரத்துல நம்ம சனி பகவானுக்கு உரிய சில விஷயங்களை செய்வதன் மூலம் அவருடைய அருட்பார்வை நிச்சயமாக நம்மேல் விழும். அதனால அந்த பாதிப்புகள் வந்து கொஞ்சம் குறையும், அதனுடைய வீரியம் வந்து கொஞ்சம் குறையும். இவரோட பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. யாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத எதை வச்சு சொல்றேன் அப்படின்னு க பார்த்தீங்கன்னா, உலகையே கட்டி ஆளக்கூடிய சிவபெருமானையும் இவர் வந்து விட்டு வைக்கல. ஒரு முறை இந்திரன் வந்து இவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு, நீ உன்னை பார்த்தாலே எல்லாருமே நடுங்குறோம், நீ யாரை மட்டும் பிடிக்காத ஒரு ஆள் யாராவது இருக்கிறாங்களா இந்த உலகத்துல அப்படின்னு கேட்ட உடனே சனி பகவானுக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஆமா, ஒரே ஒரு ஆளை மட்டும் நான் இது வரைக்கும் பிடிச்சதே இல்லை, இப்போ எனக்கு ஒரு அவசரமான வேலை இருக்குது அப்படின்னு அவர் தேவலோகத்தை விட்டுட்டு கைலாயம் நோக்கி நகர்ந்து செல்ல ஆரம்பித்தார்.
கைலாயத்துக்கு அவர் வரதை பார்த்ததுமே சிவபெருமான் ஏன் சனி பகவான் நம்மை நோக்கி இவ்வளவு அவசரமாக வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அவர் யோசிக்க தொடங்கினாரு. அங்கு போனதும் சிவபெருமானை வணங்கிவிட்டு அவர் வந்த விஷயத்தை சிவபெருமான் கிட்ட சொல்ல ஆரம்பித்தார். தர்மத்தின்படி நான் இன்னைக்கு உங்களை தான் பிடிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் சிவபெருமான் ஏழரை ஆண்டுகள் கிடையாது, ஏழரை நாழிகை கூட உன்னால என்னை பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்வதி கழுத்துல இருக்கக்கூடிய ருத்ராட்சத்துக்குள்ளார போயிட்டு பய பயந்து ஒளிஞ்சிக்கிட்டாரு. ஸோ வந்து சனீஸ்வர பகவான் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே உக்காந்து அவர் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஏழரை நாழிகை கழித்து அந்த ருத்ராட்சத்திலிருந்து வெளியே வந்த சிவபெருமானை பார்த்த சனி பகவான், இந்த ஏழரை நாழிகை என்னால் தான் நீங்க பயந்து போயிட்டு ருத்ராட்சத்துல இருந்தீங்க, ஸோ என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் நீங்க இருந்ததால உங்களையும் நான் பிடிச்சிட்டேன் அப்படிங்கிறத அவர் சொன்னாரு. ஸோ சிவனையே பிடித்து வைத்திருந்ததால சிவபெருமான் அவருக்கு ஈஸ்வரர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து நவகிரகங்களில் ஒரே ஒரு ஈஸ்வரர் பட்டம் பெற்ற கிரகம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். இவருடைய அருளை நாம் பெறுவதற்கு என்னென்னலாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறுமே காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது முதல் வழியாக கருதப்படுது. ஆமாங்க, நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி தினந்தோறும் ஒரு பிடி சாதத்தை முடிஞ்சா கொஞ்சம் கருப்பு எள்ளு கலந்து நீங்க காகத்திற்கு வைப்பது தான் முதல் எளிய வழியாக கருதப்படுது. இரண்டாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அனுமன் சாலிசா படிப்பது அல்லது சுந்தரகாண்டம் படிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல வழியாக கருதப்படுது. அதனால் இரண்டாவது வழி இது, அனுமனை வழிபாடு செய்வது. மூன்றாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவராத்திரி தோறும் சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது மறைமுகமாக உங்களுக்கு சனீஸ்வரரோட அருளை பெற்றுத்தரும். அதனால நீங்க சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்று கோவில்கள்ல சுத்தமான பசும்பால் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறதும் சனி பகவானோட அருளை உங்களுக்கு மறைமுகமாக பெற்றுத்தரும். அதனால நீங்க அதையும் செய்யலாம். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதியில இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எள் தீபம் ஏத்திட்டு நீங்க அவரை சுற்றி நவகிரகத்தை சுற்றி வருவது அப்படிங்கிறது நல்லது. பொதுவாக ஒன்பது சுற்று சுற்றுவார்கள். நீங்க வந்து ஒன்பது சுற்று சுத்திட்டு அவருக்கு உரிய இந்த எள் தீபம் ஏத்தலாம். அடுத்ததாக சொல்லப்படுவது சனிக்கிழமை என்று ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வது, அது வந்து ரொம்ப நல்லது. இதையும் வந்து நீங்க கடைபிடிக்கலாம், தொடர்ந்து கடைபிடிக்கலாம்.
அடுத்ததாக சொல்லப்படுவது சனீஸ்வர பீஜ மந்திரத்தை சனிக்கிழமையில இருந்து நீங்க உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா சனி பகவானுக்கு இந்த சோ ஸ்தோத்திரங்கள் சொல்லி அவரை வழிபாடு செய்வது, காயத்ரி மந்திரம் சொல்வது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. அதனால நீங்க பீஜ மந்திரத்தை இப்ப நான் சொல்றேன், அந்த பீஜ மந்திரத்தை சனிக்கிழமை அன்று காலையோ அல்லது மாலையோ மேற்கு திசை நோக்கி வெஸ்ட் ஃபேஸிங்ல அமர்ந்து அன்றைய தினம் நீங்க கருப்பு நிற ஆடையோ அல்லது கரு நீல நிற ஆடையோ அணிந்து ஒரு மனையிலேயோ ஒரு விரிப்பு மேலேயோ அமர்ந்து சுத்தபத்தமான உடலோடும் மனதோடும் அசைவம்லாம் சாப்பிடாம இதை நீங்க ஜபித்து வந்தாலே போதுமானது, நல்லது நடக்கும். இந்த மந்திரத்தை முதல் முறையாக உச்சரிக்கும் போது சனிக்கிழமையில இருந்து தாங்க தொடங்கணும். சுத்தபத்தமாக இருக்கணும். நல்ல நேர்மையான சிந்தனையுடன் ஒரு நல்ல சுத்தமான அமைதியான இடத்துல நீங்க வந்து மேற்கு பார்த்து அமர்ந்து கருநீல ஆடையை அணிந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். காலையிலையும் உச்சரிக்கலாம், மாலையிலையும் உச்சரிக்கலாம். நூத்தி எட்டு முறை தான் உச்சரிக்கணும். அதற்கு கம்மியான கவுண்ட்ல வந்து உச்சரிக்க கூடாது. ஓம் பிராம் பிரீம் பிரம் சஹ சனஈசராய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க நம்பிக்கையோடு உச்சரிச்சுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமை ஆரம்பிச்சு உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் தினம்தோறுமே, நீங்க சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் தினந்தோறுமே உச்சரிக்கலாம். அல்லது சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் உச்சரிப்பது அப்படிங்கிறது நலம் தரும். இது சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம். பீஜ மந்திரம்னாலே அந்த ஒளி அதிர்வுகள் மூலம் நம்முடைய மனதில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது தெரியும். ஏழாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு யாருக்கெல்லாம் உண்மையாக தேவையோ அவங்களுக்கு கருப்பு நிற போர்வைகள், கருப்பு நிற காலணிகளை வாங்கி தருவது அப்படிங்கிறது சனி பகவானோட அருளை நமக்கு பெற்றுத்தரும். இப்போ நம்ம ஏழு எளிய விஷயங்களை பார்த்துருக்குறோம். உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.